தேன்மொழியாள். இதன் ஆசிரியர் திருவாரூர் சரவணன். வெளியூர் வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை வவுச்சர்களை கணிப்பொறி மூலம் தேன்மொழி தயார் செய்து கொண்டிருந்தாள். தொலைபேசியில் பேசிவிட்டு வந்த கணக்கு பிள்ளை, தேன்மொழி உங்க அம்மா பேசுறாங்க என்றவர் அவர் இருக்கைக்கு சென்றார். முதலாளியின் அறையில் அவர் இல்லை. மேசையின் மீது கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்த ஒலி வாங்கியை எடுத்து காதுக்கு கொடுத்தாள். என்னம்மா அவசரம்? மாப்பிள்ளை தம்பி வந்திருக்கடி, முக்கியமான விஷயம், ஆபீஸ்ல சொல்லிட்டு உடனே வா. இன்னும் ஒரு மணி நேரம்தான் இருக்கு. முக்கியமா சில பில் தயார் செஞ்சு அனுப்பியே ஆகணும். முடிஞ்சதும் நூலகத்துக்கு போகாம நேரே வீட்டுக்கு வந்துடுறேன். அவருக்கு வேற ஏதாவது அவசர வேலை இருந்தா முடிச்சுட்டு 6 மணிக்கு மேல வர சொல்லு. வள வளன்னு பேசாம வேற ஏதாவது செய்தி இருந்தா சொல்லு. பானுமதி, வேற ஒன்றும் செய்தி இல்லை, முக்கியமா பேசணும்னு வந்து உட்கார்ந்துருக்கிறார். அவர்கிட்ட எப்படி என்று இழுத்தாள் தேன்மொழி. சரிம்மா, நான் ஒரு மணி நேரத்துல எப்பவும் போல வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் என்று தொடர்பை துண்டித்தாள். பானுமதி தலையை தொங்க போட்டவாறு வீட்டுக்குள் நுழைந்தாள். தணிகாசலம் கேட்டார், என்ன பானு, நான் போன்ல பேசினா அவ சொல்றதுக்கு தலையை ஆட்டிட்டு வந்துடுவான்னு நீ போன, உடனே வர்றேன்னு சொன்னாளா என்று கிண்டலாக கேட்டார். உங்க பொண்ணாச்சே, என்னைக்கு சொன்ன பேச்ச கேட்டா? தம்பி, நீங்க தப்பா நினைக்காதீங்க, ஆபீஸ்ல ஏதோ முக்கிய வேலையாம், அதனால எப்பவும் போல 6 மணிக்கு கிளம்பி வர்றேன்னு சொல்லிட்டா. உங்களுக்கு வேற எதுவும் முக்கிய வேலை இருந்தா போயிட்டு வந்துருங்களேன். உடனே சண்முக பாண்டியன், இல்லத்த, 1 மணி நேரம் தானே, டிவி பார்த்துக்கிட்டே இருந்தா நேரம் போறது தெரியாது என்றான். அவன் வந்ததும் நிறுத்திய தொலைக்காட்சி பெட்டியை தணிகாசலம் இயக்கினார். பிறகு சண்முக பாண்டியன் அருகில் வந்து அமர்ந்தார். என்ன மாமா, இன்னும் கலர் டிவி வாங்காம இருக்கீங்க? முதல் காரணம் பொருளாதாரம், ரெண்டாவது கண்ணுக்கு அவ்வளவா கெடுதல் இல்லை என்றார். சரி மாமா, தேன்மொழி ஆபீஸ்ல லீவு போடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா? அப்படியெல்லாம் கிடையாது, அவ எப்பயுமே ரொம்ப அவசியமா இருந்தாதான் லீவு போட்டவோ பர்மிஷன் கேட்கவோ செய்வா. அதுக்காக நீங்க அவசியம் இல்லைன்னு தப்பா எடுத்துக்காதீங்க என்று தணிகாசலம் சிரித்தார். முந்தானியை இழுத்து போர்த்தி கொண்ட பானுமதி, இவர் கொஞ்சம் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டார், நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. நாங்க எப்ப செஞ்ச புண்ணியமோ நீங்க எங்க குடும்பத்துல சம்பந்தம் பேச வந்திருக்கீங்க என்றாள்.
சண்முக பாண்டியன் லேசாக நெளிந்து கொண்டு தொலைக்காட்சியில் கவனம் செலுத்தினான். தரகர் மூலமா 3 மாதங்களுக்குள்ளாகவே 8 பேர் வந்து பெண் பார்த்துவிட்டு போய்விட்டார்கள். கடைசியாக வந்தவன் தான் சண்முக பாண்டியன். எல்லாம் வழக்கம் போலதான் நடந்தது. எனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு என்று தலையை குனிந்து கொண்டான். தேன்மொழியின் நிறத்துக்கும் அழகுக்கும் ஆசைப்படாதவர்கள் யார் இருக்க முடியும்? சண்முக பாண்டியன் தலையாட்டி விட்டு அம்மா பிள்ளையாக உட்கார்ந்து கொண்டான். அவன் தாய் போட்ட பட்டியலில் இரு சக்கர வாகனம் தவிர மற்ற எல்லாவற்றையும் செய்துவிடலாம் என்று தணிகாசலம் நினைத்தார். அதெல்லாம் முடியாது, நல்லா யோசிச்சு முடிவு பண்ணி ஒரு வாரத்துக்குள்ள தரகர்கிட்ட சொல்லிவிடுங்க. சொல்லிவிட்டு அந்த அம்மாள் பதிலை எதிர்பார்க்காமல் வெளியேறினாள். மற்றவர்களிடம் சண்முக பாண்டியனும் எதுவும் பேசாமல் சென்று விட்டான். பையன் நல்லவனா தெரியறான், தலை தீபாவளிக்கு வண்டி வாங்கி தர்றோம்னு சொல்லி கல்யாணத்தை பேசி முடிச்சிடலாமா என்றார் தணிகாசலம். அப்பா, நீங்க என்ன சொந்த தொழிலா செய்யறீங்க? மற்ற விஷயத்துக்கு வாங்க போற கடனை முடிக்கவே 2 வருஷத்துக்கு மேல ஆகும். அது வர வேற பெரிய செலவு வராம இருக்கணும். எதிர்பாராம செய்ய முடியாம போச்சுன்னா ஒவ்வொரு நாளும் என்னால இம்சைப்பட முடியாது. எனக்கு வரதட்சணை கொடுத்து கல்யாணம் செஞ்சுக்கிறதே பிடிக்கல. இருந்தாலும் உங்க 2 பேர் சந்தோஷத்துக்காக நான் எதுவும் சொல்லல. அதனால நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி இடம் பார்ப்போம் என்று தேன்மொழி உறுதியாக கூறிவிட்டார். எங்க வசதிக்கு இந்த இடம் ஒத்து வராதுன்னு சொல்லி அனுப்பிட்டோம், இவர் ஏன் வந்து உட்கார்ந்திருக்கிறார் என்று நினைத்தவாறே தேன்மொழி வீட்டுக்குள் நுழைந்தாள். அவனை பார்த்து, வாங்க ஒரு நிமிஷம் முகம் கழுவிட்டு வந்துடுறேன், எதுவும் நினைச்சுக்காதீங்க என்று தோல்பையை மேசையில் வைத்துவிட்டு கொல்லை பக்கம் சென்றாள். முகம் கழுவிக் கொண்டிருந்த போதே பின்னால் பானுமதி வந்து நிற்பதை உணர்ந்தாள். என்னம்மா காப்பி போட்டு கொடுத்துட்டியா என்று திரும்பாமலே கேட்டாள். அதெல்லாம் ஆச்சு, இப்ப 50,000 ரூபா கொண்டு வந்திருக்கார். அதை வச்சு வண்டி வாங்கி கொடுத்துட்டு நாம செஞ்ச மாதிரி காட்டிக்க சொல்றார். இந்த காலத்துல இப்படி ஒரு வரன் கிடைக்குமா? நான் சம்மதம்னு சொல்றதுக்குள்ள உங்க அப்பா புகுந்து குழப்பிட்டார். என் பொண்ணு சம்மதிச்சாதான்னு உறுதியா சொல்லிட்டார். நீ ஏதாவது உளறி வைக்காத, இப்படி ஒரு மாப்பிள்ளை இந்த ஜென்மத்துக்கு கிடைக்காது. சரிம்மா, நான் பேசிக்கிறேன் என்று உள்ளே நுழைந்தாள். முகத்தை துடைத்துவிட்டு நெற்றியில் குங்குமம் இட்டு கொண்டு எப்பொழுதும் போல் இயல்பாக கூடத்திற்குள் வந்தாள். மற்றொரு நாற்காலியை தணிகாசலத்திற்கு பக்கவாட்டில் போட்டுக்கொண்டு அமர்ந்தாள். பானுமதி மனதில் எரிச்சல். கொஞ்ச நேரம் நின்று பேசினா என்ன, எல்லாம் அவர் கொடுத்த இடம். இப்ப விஷயத்த சொல்லுங்க.
தேன்மொழிதான் கேட்டாள். நேரே அவளை பார்த்து பேச சண்முக பாண்டியன் தடுமாறினான். இப்பொழுது தணிகாசலம் எழுந்து சென்று தொலைக்காட்சி இயக்கத்தை நிறுத்தினார். உங்க அம்மா சொல்லலையா? அம்மா சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க. இப்ப 50,000 ரூபாய் எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னுடைய சேமிப்புல இருந்து எடுத்தது. இதை வச்சுக்கிட்டு கல்யாணத்தை நல்லபடியா நடத்துங்க. என்னால நீங்க இல்லாம வாழ முடியாது. அம்மா மனசும் நோகக்கூடாது. இவள் என்ன சொல்ல போகிறாளோ என்ற தவிப்பு அவன் முகத்தில் நன்றாக தெரிந்தது. தேன்மொழி புன்னகைத்தாள். தயவு பண்ணி நீங்க மன்னிக்கணும். இந்த பணத்தை நாங்க வாங்கிக்க மாட்டோம். வேற இடத்துல பொண்ணு பாருங்க. எங்க சக்திக்கு தகுந்த மாதிரி நாங்க பார்த்துக்கிறோம் என்று கும்பிட்டாள். பானுமதிக்கும் சண்முக பாண்டியனுக்கும் அதிர்ச்சி. ஆனால் தணிகாசலம் புன்னகையுடன் அமர்ந்திருந்தார். ஏண்டி உனக்கு புத்தி இப்படி போகுது? வீடு தேடி இந்த அளவுக்கு இறங்கி வந்து பேசுறவங்கள மதிக்க மாட்டியா? பானுமதி கேட்டாள். சார், நான் வீடு தேடி வர்றவங்கள மட்டும் இல்லை, எல்லாரையுமே மதிக்கிறேன். அதனால தான் இவ்வளவு பொறுமையா சொல்றேன். சண்முக பாண்டியன் வார்த்தைகள் கிடைக்காமல் மிகவும் சிரமப்பட்டான். சரிங்க, என்ன காரணம்னு சொல்லுங்க. இல்லை சார், விளக்கமா சொன்னா உங்க மனசு வேதனைப்படலாம். பரவாயில்லைங்க, நீங்க இல்லைன்னு ஆனப்புறம் எதுக்கு வேதனைப்பட்டு என்ன ஆக போகுது? சார், உங்க அம்மா கிட்ட பேசி வரதட்சணை வேண்டாம்னு சம்மதிச்சிருக்க வச்சிருக்கலாம். ஆனா இத்தனை வருஷம் வளர்த்தவங்களை விட ஒரு நாள் பார்த்த என் மேல உள்ள விருப்பம் உங்களுக்கு முக்கியமாயிடுச்சு. அதனால தான் உங்க வீட்டுக்கு தெரியாம பணத்தை கொடுத்து எங்களை செலவு செய்ய சொல்றீங்க. நாளைக்கு இந்த விஷயம் உங்க வீட்டுக்கு தெரிஞ்சா என் கதி என்று நிறுத்தி அவன் முகத்தை பார்த்தாள். அப்படி ஏதாச்சும் ஆனா நாம தனி கொடுத்தன போயிடலாம், சண்முக பாண்டியன் அவசரமாக சொன்னான். எனக்காக உங்க பெற்றோரை தூக்கி எறிய தயாராயிட்டீங்க. நாளைக்கு வேற காரணத்துக்காக என்னையும் ஒதுக்கி வைக்க எவ்வளவு நேரம் ஆகும்? அம்மாவா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் தப்பு செஞ்ச விஷயத்தை எடுத்து சொல்லி புரிய வைக்கிறவர் தான் கணவரா வரணும்னு ஆசைப்படுறேன். பிரச்சனையை தீர்க்காம ஒதுங்கி போறவங்கள நம்பி எதுவும் செய்ய முடியாது. நானும் பிற்காலத்துல ஒரு சில தவறுகள் செய்யலாம், சில நேரம் கோபப்படலாம். அது எனக்கு புரியாத நேரத்துல சுட்டி காட்டி அரவணைக்கும் புருஷன்தான் வேணும். எல்லாமே தப்புன்னு கொடுமைப்படுத்துறவரும் ஆபத்து, எல்லாத்துக்கும் அடங்கி போறவரும் ஆபத்து தான். இவ்வளவு பேசிய பிறகும் தேன்மொழியின் முகத்தில் புன்னகை குறையவில்லை.
அழகில் மட்டும் இல்லாமல் குணத்திலும் தேவதையான இவளுக்கு ஏற்ற கணவன் தான் இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட சண்முக பாண்டியன் மௌனமாக வெளியேறினான். முற்றும்.